Chikku bukku stories.
Moon light அப்படின்ற ஊர்ல அருண், மாயா, நிவி அப்புறம் அவங்களோட செல்ல பிராணியான டாமியும் ஒன்னா வாழ்ந்துட்டு வந்தாங்க. அருண் அந்த ஊர்லயே இருக்கக்கூடிய ஒரு கம்பெனில தான் மேனேஜராவும் இருந்துட்டு வராரு. பல நாளா அருணோட பொண்ணு நிவி வெளியில வெக்கேஷனுக்கு அப்பா அம்மாவை கூட்டிட்டு போக சொல்லி அடம் புடிச்சிட்டு வந்தா. சரின்னு இந்த முறை தன்னுடைய சொந்த ஊரான பனிமலைப்புறத்துக்கு போலாம்னு கிளம்பி வந்தாங்க. இந்த ஊருக்கு வரத்துக்கான காரணம் பொண்ணு நிவிக்கு ஸ்னோனா ரொம்ப பிடிக்கும். அதனாலேயே மகளுடைய பள்ளி விடுமுறைய ஜாலியா கழிக்கலாம்னு ஊருக்கு கிளம்பிட்டாங்க. ஒரு வழியா ரெண்டு நாள் பயணப்பட்டு தன்னுடைய சொந்த ஊருக்கு வந்தாங்க.
அப்பா வாங்கப்பா, வெளியே போய் ஸ்னோ பார்க்கலாம்.
நிவி, அப்பாவுக்கு கொஞ்சம் ஆபீஸ் ஒர்க் இருக்கு. அதனால இப்ப என்னால வர முடியாது. நீ போய் வீட்டுக்கு வெளியில போய் விளையாடு போ.
அப்படின்னு சொல்லி நிவிய வெளியே போய் விளையாட சொல்லிட்டு இவரும் ஆபீஸ் ஒர்க்க பார்த்தாரு.
வாவ் அம்மா பாருங்க, இந்த இடம் எல்லாமே ஒயிட்டடா இருக்கு. எனக்கு இந்த ஊர் ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் இன்னைக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். ரொம்ப தேங்க்ஸ்மா
அப்படின்னு தன்னோட மழலை குரல்ல சந்தோஷத்தை வெளிப்படுத்தினா நீவி.
ஆமா பேபி, இந்த முறை இந்த வெக்கேஷன் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ஸ்பெஷல் இல்ல?
ஆமாம்மா, ரொம்ப ஸ்பெஷல்.
என்ன இது, நெட்வொர்க்கே வேலை செய்யலையே.
நிவியும் மாயாவும் வெளியில ஜாலியா விளையாடிட்டு இருந்தாங்க. ஆனா அருண் தன்னோட வேலையிலேயே முழு கவனத்தையும் செலுத்திட்டு வந்தார். சில நேரங்கள்ல நம்ம வேலையிலேயே முழு கவனத்தையும் செலுத்திட்டு குடும்ப லைஃப ரொம்ப மிஸ் பண்ணிருப்போம். அப்படியே அந்த நாளும் முடிஞ்சது. அடுத்த நாள் காலையில,
அப்பா இன்னைக்கு வாங்கப்பா, நம்ம ஜாலியா ஸ்னோல விளையாடலாம், ஜாலியா இருக்கும்.
நிவி, சொன்னா புரிஞ்சுக்கம்மா. அப்பா அப்புறமா வந்து உன் கூட விளையாடுறேன். அப்பாக்கு ஒரு முக்கியமான கால் ஒன்னு பேச வேண்டியது இருக்கு. நீ இப்ப போய் அம்மா கூட விளையாடு போ.
உடனே நிவியும் திரும்பவும் ஒரு ஏமாற்றத்துடனே அப்பா சொல்றத கேட்டுட்டு சோகமா வெளிய போறா. உடனே மாயா அருணை பார்த்து இப்படி கேக்குறாங்க.
என்னங்க நீங்க, குழந்தை எவ்வளவு ஆசையா உங்களை விளையாட கூப்பிட்டா, ஒரு நாள் போய் அவ கூட விளையாண்டா என்ன உங்களுக்கு? மூணு பேரும் சந்தோஷமா இந்த விடுமுறைய கழிக்கலாம் தானே இங்க வந்தோம். இங்கேயும் நீங்க வேலை வேலைன்னு இருந்தா எதுக்கு நம்ம இங்க வரணும் சொல்லுங்க? இதுக்கு நம்ம வீட்டிலேயே இருந்திருக்கலாமே. குழந்தை எவ்வளவு ஏக்கத்தோட வெளிய போச்சு பாத்தீங்களா?
என்ன என்னமா பண்ண சொல்றேன்? உனக்கே தெரியும் நான் அந்த கம்பெனிக்கு மேனேஜர் அப்படின்னு. அப்படி இருக்கும்போது வரக்கூடிய ஃபோன் காலையும் அங்க நடக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் நான் கவனிக்க வேண்டும் இல்லையா? அதே போல என்னுடைய வருமானத்துல தான் நம்ம குடும்பமும் ஓடிக்கிட்டே இருக்கும். இங்க வந்து நான் ஒர்க்க கவனிக்காம போய் அங்க ஏதாவது ப்ராப்ளம் ஆச்சுன்னா அதனால கம்பெனிக்கு எவ்வளவு லாஸ் சொல்லு? இதனால என்னோட வேலை போறதுக்கே வாய்ப்பு இருக்கு இல்லையா?
உடனே மாயாவுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியாம வெளியே கிளம்பி போனாங்க.
வெளியில வீட்ல இருந்து கொஞ்ச தூரத்துல நிவியும் டாமியும் ஜாலியா விளையாண்டுட்டு இருந்தாங்க. அங்க வந்த மாயா இப்படி சொல்றாங்க.
நிவி, என்ன இது? ஏன் இங்க வந்து விளையாடுற? வீடு பக்கத்திலேயே விளையாட சொல்லி எத்தனை வாட்டி நான் உன்கிட்ட சொல்லியிருக்கேன். தெரியாத இடத்துக்கு இந்த மாதிரி வந்தோம்னா பக்கத்திலேயே விளையாட சொல்லி எத்தனை வாட்டி நான் சொல்லியிருக்கேன். எங்கெல்லாம் உன்னை தேடுனேன்னு தெரியுமா? கொஞ்ச நேரத்துல நான் பயந்துட்டேன். இனிமே இப்படி பண்ணக்கூடாது, சரியா?
சரிம்மா.
அப்படின்னு சொல்லி வீட்டுக்கிட்ட வந்தாங்க. உடனே நிவி அம்மாவை பார்த்து இப்படி கேட்டா.
அம்மா, நான் என்னம்மா பண்ணேன்? இங்க தானே விளையாடிட்டு இருந்தேன். அதுக்கு ஏம்மா என்ன இங்க கூட்டிட்டு வந்தீங்க? அந்த இடத்துல நிறைய பேர் இருந்தாங்க, விளையாடவும் ஜாலியா இருந்துச்சு.
நிவி, நீ சின்ன குழந்தை. நானும் இல்லனா அப்பாவோ உன் பக்கத்துல இருந்தோம்னா நீ எங்க வேணாலும் போய் விளையாடலாம். அதுவே நாங்க ரெண்டு பேரும் உன் பக்கத்துல இல்லாத நேரத்துல நீ தெரியாத இடத்துக்கு போய் விளையாடவே கூடாது. ஒண்ணு வீட்டுக்குள்ள விளையாடிட்டு இருக்கணும், அப்படி இல்லன்னா வீட்டுக்கு வெளியில மட்டும்தான் விளையாடணும், புரியுதா? ஏன்னா இந்த இடம் நமக்கு பழக்கப்பட்ட இடம் கிடையாது. நாங்க உன்கிட்ட எத்தனை முறை சொல்லியிருக்கோம். இனிமே இந்த மாதிரி தப்பு பண்ணக்கூடாது, புரியுதா?
எனக்கு நல்லா புரிஞ்சிச்சுமா. இப்ப வாங்க விளையாடலாம்
அப்படின்னு நிவி அம்மா சொன்னதை கேட்டுட்டு ஜாலியா விளையாட ஆரம்பிச்சா. இன்னொரு பக்கம் அருண் வேலையில மும்முரமா இருந்தாரு. அப்படி அந்த நாளும் முடிஞ்சது. அடுத்த நாள் காலையில நிவி இந்த மாதிரி நினைச்சா.
இன்னைக்கு எப்படியாச்சும் நம்ம அப்பாவை வெளியில விளையாடுறதுக்கு கூட்டிட்டு போகணும். அப்பதான் ஜாலியா இருக்கும்.
ஆனா வெளிய வந்து பார்த்த நிவிக்கு ஒரே ஏமாற்றம்தான். அருண் ரொம்ப மும்மரமா வேலை பார்த்துட்டு இருந்தாரு. அத பார்த்து நிவி அப்பா கிட்ட வந்து இப்படி சொன்னா.
அப்பா, நான் உங்ககிட்ட ஒரு சீக்ரெட் சொல்லணும்ப்பா. வெளியே வாங்க, நான் சொல்றேன்.
நிவி, டிஸ்டர்ப் பண்ணாத. நான் உன்கிட்ட அப்புறமா பேசுறேன். இப்ப நீ போ, போய் விளையாடு, போ செல்லம்.
அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாரு. நிவி திரும்பவும் முகமெல்லாம் வாடி போய் வெளிய வந்துடுறா. சில சமயங்கள்ல ஒரு சின்ன ரிஜெக்ஷன் கூட குழந்தைகளை ரொம்ப பாதிக்கலாம். அன்னைக்கு ராத்திரி எல்லாரும் சாப்பிட உட்கார்ந்திருந்தாங்க. நிவி விளையாண்ட சோர்வுல டயர்டாயிருந்தா.
நிவி, உன்னை பார்த்தா ரொம்ப சோர்வா இருக்கே, நீ நல்லா இருக்கியா?
ஆமாம்மா, நான் நல்லா இருக்கேன்.
நிவி குட்டி, அப்பா நாளைக்கு உன்னோட ப்ளே பண்ண வரேன், ப்ராமிஸ்.
சரிப்பா, நீங்களும் வாங்க, நம்ம ஜாலியா விளையாடுவோம் <laughs>
அப்படின்னு சொல்லி எல்லாரும் சாப்பிட்டு தூங்க போனாங்க. அடுத்த நாள் அருண் சொன்ன மாதிரியே மாயா அப்புறம் நிவி எல்லாரும் ஸ்னோ பார்க்க போனாங்க.
அப்பா வாங்க, நம்மளும் இந்த மாதிரி ஸ்னோல விளையாடலாம், ஜாலியா இருக்கும்.
வேணாம் செல்லம், பழக்கம் இல்லாம இதுல விளையாண்டோம்னா கண்டிப்பா கீழே விழுந்துருவோம். அதனால இப்ப விளையாட வேணாம், இன்னொரு நாள் விளையாண்டுக்கலாம், சரியா?
ஓகேப்பா
அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரும் அங்க ஜாலியா விளையாடிட்டு இருந்தாங்க. ஆனா கொஞ்ச நேரத்திலேயே அருண் வேலை விஷயமா போன்ல பேச ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறமா நிவியோட அருண் சரியாகவே டைம் ஸ்பெண்ட் பண்ணவே இல்ல. ஆனா அங்க நிவி மட்டும் தனியா உட்கார்ந்து விளையாடிட்டு இருந்தா. நிவி தனியா உட்கார்ந்து விளையாடுறத பார்த்து கடுப்பான மாயா அருணை பார்த்து இப்படி கேக்குறாங்க.
என்னங்க நீங்க இங்க வந்துமா போன் பேசுவீங்க? வீட்ல தான் வேலை விஷயமா பிஸியா இருந்தீங்க. இன்னைக்காச்சும் குழந்தையோட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம்ல. அவளை பாருங்க, தனியா தானே விளையாண்டுட்டு இருக்கா. டெய்லி நான் மட்டுமே அவ கூட இருந்தா அது நல்லாவா இருக்கும்? உங்களை அவ மிஸ் பண்ண மாட்டாளா? எப்ப தாங்க உங்களுக்கு டைம் கிடைக்கும் சொல்லுங்க. அப்ப நம்ம வெளிய வருவோம். இப்ப வாங்க வீட்டுக்கு போவோம். அவ பாவம் இல்லையா?
என்ன என்னம்மா பண்ண சொல்ற? நீயே பார்த்தல்ல, நானா இப்ப ஆபீஸ்க்கு ஃபோன் பண்ண. ஆபீஸ்ல இருந்து தானே எனக்கு இப்ப ஃபோன் வந்துச்சு. அந்த ஃபோனை நான் அட்டன் பண்ணாம இருக்க முடியுமா? முக்கியமான காலாச்சே, என்ன பண்ண சொல்ற சொல்லு. எனக்கு மட்டும் என்ன ஆசையா நிவி கூட விளையாடக்கூடாதுன்னு
அப்படின்னு மாறி மாறி உங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறத தூரத்துல இருந்து பாத்துட்டு இருந்தா நிவி. அப்படியே அந்த நாளும் முடிஞ்சது. சில நேரங்கள்ல குழந்தைகள் நினைப்பாங்க, நம்ம குழந்தையாவே இருந்தாலும் நம்மளாலையும் எல்லாம் முடியும் அப்படின்னு.
இன்னைக்கு நம்ம அப்பாவையும் அம்மாவையும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. நமக்கு தான் இந்த ஊர் பழகிருச்சுல்ல. நம்ம நல்லபடியா வெளியே விளையாண்டுட்டு பத்திரமா வீட்டுக்கு வந்துடணும்
அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சிட்டு வெளிய விளையாட போனாள் நிவி. மாயா வெளிய வந்து பார்த்தப்போ வீட்டுக்கு பக்கத்துல விளையாண்டுட்டு இருந்த நிவி கொஞ்ச நேரத்துல அம்மா அப்பாட்ட சொல்லாம தூரமா விளையாட போயிட்டா. நேரம் ஆக ஆக இன்னும் அதிகமான தூரத்துக்கு விளையாட போன நிவியும் டாமியும் திரும்ப வீட்டுக்கு வர வழி தெரியாம காணாம போயிட்டாங்க. ரொம்ப நேரமா வீட்டுக்கு வெளியில விளையாண்டுட்டு இருந்த நிவியோட சத்தம் வராததுனால கிச்சன்ல சமைச்சிட்டு இருந்த மாயா வெளிய வந்து நிவிய பார்த்தா அங்க நிவிய காணோம்.
நிவி, நிவி, நீ எங்க இருக்க?
அப்படின்னு கத்திக்கிட்டு வீட்டுக்கு வெளியில தேடி பார்த்த மாயா பக்கத்து தெருவுலயும் தேடி பார்த்தாங்க. எங்க தேடியும் நிவிய காணோம். உடனே பயந்து போய் வீட்டுக்கு வந்து அருண் கிட்ட இப்படி சொன்னாங்க.
அருண், நிவிய காணோம்.
என்ன, நிவிய காணுமா? என்ன சொல்ற? அவளால எங்க போயிருக்க முடியும்?
அப்படின்னு வெளிய வந்து ரெண்டு பேருமே தேடி பார்த்தாங்க. எங்க தேடியும் நிவிய காணோம். அப்படியே நேரமும் கடந்தது.
நிவி, நீ எங்க இருக்க?
நிவி.
ரொம்ப நேரம் கழிச்சு ரொம்ப தூரத்துல ஒரு மரத்துக்கு கீழ நிவியும் டாமியும் வழி தெரியாம உட்கார்ந்து கிடந்தாங்க. நிவிய பார்த்த அருணும் மாயாவும் ஓடி போய் நிவிய கட்டி புடிச்சு கண்ணீர் விட்டாங்க.
எங்க செல்லம் போன? நாங்க ரெண்டு பேருமே எவ்ளோ பயந்தோம் தெரியுமா?
அம்மா, நாங்களும் தாம்மா ரொம்ப பயந்துட்டோம்.
சாரிம்மா.
செல்லம், சாரிடா, நான் தான் உன்னை சரியா கவனிக்காம உன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணாம இருந்துட்டேன். என்ன மன்னிச்சிடு செல்லம்.
அப்படின்னு அருணும் மாயாவும் ஒருத்தங்களுக்கு ஒருத்தவங்க தாம் பண்ண தப்பு நினைச்சு மன்னிப்பு கேட்டு எல்லாரும் வீட்டுக்கு வந்தாங்க. குழந்தைகளா, இப்ப நீங்க எல்லாரும் ஒரு அருமையான கதைய ஒண்ணு பாத்திருப்பீங்க. இந்த கதையில சொல்லப்பட்ட உண்மை என்னன்னு பாத்தீங்கன்னா, குழந்தைகள் அப்பா அம்மா பேச்ச என்னைக்குமே மீறி போகக்கூடாது. அப்படி மீறி நீங்களா ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா அது கண்டிப்பா தவறான முடிவாதான் இருக்கும். அதே போல பெரியவங்களும் குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய நேரத்தை சரியான முறையில கொடுக்கணும். அது எந்த மாதிரியான சூழ்நிலையா இருந்தாலும் சரி. இல்லனா ஏதோ ஒரு முறையில குழந்தைகள் செய்யக்கூடிய தவறுக்கு நம்மளும் ஒரு காரணமா போயிடுவோம்.